ஹரி ஓம். ஓம் அப்ரமேயாய நமஹ. பிரமாணங்களினாலே இந்திரியங்கள், மனது, அறிவு, இந்த மூன்று கருவிகளினால் பிரமேயம் என்று சொல்லப்படுகின்ற அறியப்பட வேண்டிய பொருள் பரமாத்மா. இந்த மூன்று கருவிகளினாலும் அறிய முடியாத காரணத்தினாலே அவர் அப்ரமேயா என்று சொல்லப்படுகிறார். பிரமாணங்களினால் அறிந்து கொள்ளப்பட முடியாது என்றால் இன்று எப்படி இந்த பரம்பொருளை தெரிந்து கொள்வது என்று சொல்லும்பொழுது, பிரமாணங்களினால் அல்லது அறியப்படக்கூடிய சாதனங்களினால் நமக்கு அந்நியமானதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். காதுக்கு சப்தம், கண்ணுக்கு ரூபம், நாக்குக்கு ரசம், மூக்குக்கு கந்தம், தோலுக்கு தொடு உணர்ச்சி, மனதிற்கு அனுமான பிரமாணம் என்று சொல்லக்கூடிய யூகித்தறியக்கூடிய அறிவு, அறிவுக்கு சப்த பிரமாணம். இதெல்லாம் எனக்கு அந்நியமாக இருக்கின்றவற்றையெல்லாம் அறியலாம். ஆனால் என்னை நான் எந்த சாதனங்களின் துணை கொண்டும் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சூரியனுடைய ஒளியை வேறு எந்த ஒளியினுடைய பிரமாணமும் கொண்டு அறிய வேண்டியது இல்லையோ, அதே போல நான் இருக்கிறேன் என்பதை எந்த கருவியினுடைய துணை கொண்டும் நான் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. பின்ன ஏன் இங்கே சாஸ்திரம் நமக்கு பிரமாணமாக சொல்லப்படுகின்றது என்றால், அந்த சாஸ்திரத்தின் துணை கொண்டு பிரமாணமாக இருக்கின்ற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் பிரமேயத்திடத்திலே நாம் ஏற்றி வைத்து பார்க்கிறோம். அதை நீக்குவதற்காக இந்த பிரமாணமானது தேவைப்படுகிறது. ஹரி ஓம்.